ஓம் முருகாவேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் மகிழ்ச்சியான செய்தி உன்னை வந்து சேரும். இந்த முருகனை நீ நம்பி காத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு கைகூடி வரும். காலத்தின் சதியால் எவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைக்க நான் போடும் உன் வாழ்க்கையின் திட்டம் மிகவும் சிறப்பிலும் சிறப்பானதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய கவலைகளையும் கண்ணீரையும் மகிழ்ச்சி நிறைந்த ஒன்றாக மாற்ற நான் இங்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். எதற்கெல்லாம் எந்த விஷயத்திற்கெல்லாம் நீ கண்ணீர் சிந்தினாயோ, காயப்பட்டாயோ, எந்த இடத்திலெல்லாம் தலைகுனிந்து நின்றாயோ, எந்த இடத்திலெல்லாம் அவமானங்களை சந்தித்தாயோ, அதே இடத்தில் நீ யார் என்று உன்னுடைய திறமையை நீ வெளிக்காட்டி உன்னுடைய வாழ்விற்கான நற்பலன்களை எல்லாம் பெற்று அவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழக்கூடிய அளவிற்கு நான் உன்னை நிச்சயம் உயர்த்தி காட்டுவேன். முருகனின் துணை நமக்கு இருக்கின்றது. நம் வாழ்வில் சர்வ நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் அனைத்தும் வரும் என்று நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் பொறுமையாக சகித்து கொண்டு சமாளித்து கொண்டு நீ வாழ்ந்து வருகின்றாய் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய நம்பிக்கையின் காரணமாக என்னுடைய துணை எப்பொழுதும் உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். உன் நம்பிக்கையை வீணாக்காமல் உன் வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை கொடுத்து நான் உன்னை கை தூக்கி விடுவேன், ஏற்றி விடுவேன். கீழே விழுந்து விட்டோமே என்று நீ ஒரு பொழுதும் கலங்கி நின்றது இல்லை. விழுந்தவுடன் உடனேயே எழுந்து உன்னுடைய வேலையை துரிதமாக முடித்தே ஆக வேண்டும் என்று ஒவ்வொரு முயற்சியையும் செய்து கொண்டிருந்தாய். உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் கடினமான ஒவ்வொரு செயல்களும் எப்பொழுதும் வீணாகாது. மனிதர்கள் வேண்டுமானாலும் உன்னுடைய திறமையை உன்னை நம்பாமல் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய வலிமை என்ன, உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய மனப்பான்மை என்ன, நல்ல குணங்கள் என்ன என்று இந்த முருகனுக்கு நன்றாக தெரியும். நான் உன்னோடு எப்பொழுதும் வந்து கொண்டிருப்பதால் நீ யார் என்ன என்று எல்லா விஷயங்களும் எனக்கு அத்துப்படியாக தெரிந்தே இருக்கின்றது. அதனால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளையும் மாற்றங்களையும் நான் கொண்டு வந்தே தீருவேன். மகிழ்ச்சியான செய்தி கிடைக்காதா, நலமான வாழ்க்கை வாழ மாட்டோமா என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஏக்கத்தோடு இருக்கும் என்னுடைய அன்பு குழந்தை நீ, உனக்கு எல்லாவித சந்தோஷங்களையும் கொடுத்து ஒவ்வொரு நொடியையும் நீ அனுபவித்து மகிழ்ந்து வாழும்படி மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். மனதிற்குள் எல்லா நேரமும் இந்த முருகனை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். நான் எங்கிருந்தாலும் என்னுடைய கண்கள் எப்பொழுதும் என்னுடைய பக்தர்களின் மீதுதான் பட்டு கொண்டிருக்கின்றது.
என்னை நம்பியவர்களுக்கு எப்பொழுதும் நான் அரணாக, காவலனாக, பாதுகாப்பாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது நேரம்தான் உன்னுடைய முகமும் மனமும் மலரக்கூடிய வகையில் மகிழ்ச்சியான செய்தியை பெற்று எனக்கு ஆனந்தமாக மனமுருகி நீ நன்றி சொல்வாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியின் பலனையும் இனி வரும் நாட்களில் நீ பெற்றே தீருவாய். எந்த ஒரு தோல்வியை நீ சந்தித்து கலங்கி நின்றாயோ அந்த தோல்விகளில் எல்லாம் நீ மனமுடைந்தது போதும். அனைத்தும் இனி வெற்றியாகும். நல்லதே நடக்கும்.